பர்வதமலை சக்சஸ் குருஜியின் அன்பு வணக்கங்கள். இந்த பதிவு நவகிரகத்தை சரி செய்தால் நம் வாழ்க்கை சரியாகும். அவங்க தான் நம்மளை சரி செய்யணும், நம்ம அவங்கள சரி செய்ய முடியாது. நீங்கள் உங்கள் ஜாதகத்தில் ஜாதக கட்டத்தை எடுங்க, அதில் பாருங்கள் லக்கினத்தில் யார் இருக்கிறாங்க, சூரியன் இருக்கிறாரா, சந்திரன் இருக்கிறாரா, புதன் இருக்கிறாரா, கேது இருக்கிறாரா, ராகு இருக்கிறாரா, அதையெல்லாம் பார்த்துக்குங்க. நவகிரகம் நம்மளை ஆட்கொள்ளும், நம்மளை வழி நடத்தும். ஒரு ஒரு நாளைக்கும் ஒரு ஒரு கிரகம் ப்ராசஸ் ஆகினே இருக்கும். டைம் விதமாக நீங்களே உணர்வீங்க. ஒரு மணி நேரத்துக்கு ஒரு முறை நீங்கள் வந்து மனம் மாறுவதும், ஒரு மணி நேரம் இல்லை, பத்து நிமிஷத்துக்கு ஒரு முறை ப்ராசஸ் ஆகும். இதை எப்படி சரி செய்யணும்? நீங்கள் நிறைய வந்து ஜோசியம் பார்த்துருப்பீங்க, ஜாதகம் பார்த்துருப்பீங்க, நியூமராலஜி, அது என்ன பிரசன்ன ஜோதிடம், தாம்பல ஜோதிடம் நிறைய பார்த்துருப்பீங்க. ஜாதகம் உங்களை சரி செய்யும். எனக்கு ஜாதகமே சரியில்லை, கட்டமே சரியில்லைன்னு தான் நம்மால் என்ன பண்ணுறாங்கன்னா டைமை மாற்றிட்டு டேட்டை மாற்றிட்டு உங்களுக்கு தகுந்தாற் போல் ஜாதகத்தை எழுதிட்டு திருமணம் நடத்துகிறோம், என்னென்னவோ பண்ணிட்டு இருக்கிறாங்க. பிறவி என்னும் விதி என்னும் உங்களை ஆட்கொள்கிறது. கர்மா கண்டிப்பாக நம்ம அனுபவிக்க தான் வந்து இந்த தேதியில், இந்த மாதத்தில், இந்த வருஷத்தில், இந்த டைமில், இந்த கிழமையில் நீங்கள் பிறக்கணும். அந்த கிழமை தகுந்த போல் உங்கள் குணாதசை இருக்கணும். அந்த நாள் பிரகாரம் வந்து இப்போ வந்து தேதி, மாதம், வருஷம், இதில் எல்லாவுடைய கிரகமும் உங்களை வந்து ப்ராசஸ் ஆகும். அதன்படி தான் உங்கள் வாழ்க்கை நடத்தப்படும். லக்கினத்தில் யாரெல்லாம் இருக்கிறாங்க பார்த்து நீங்களே எடுங்க ஜாதகத்தை. ஜாதக கட்டத்தில் பாருங்கள், பன்னெண்டு கட்டத்தில் யார் யாரெல்லாம் எங்கெங்கே இருக்கிறாங்க. லக்கினம் தான் ஃபஸ்ட்டு வீடு. அப்படியே எண்ணிக்கிட்டு போங்க, யார் யார் எங்கெங்கெல்லாம் இருக்கிறாங்க. ஒரு விஷயம், ஜாதகம் சரியில்லை அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்க, நான் நிறைய பரிகாரம் பண்ணிட்டேன், வாழ்க்கையே எனக்கு வந்து விரக்தி மாதிரி இருக்குதுங்க, கஷ்டத்தில் இருக்கிறேன். கஷ்டம்னா நீங்கள் வந்து பணம் மட்டுமே ஒரு கஷ்டம் இல்லை, பணம் இருந்து நிம்மதி இல்லாத நிறைய பேர் இருக்கிறாங்க. நிறைய வந்து வீடு வசதியோடு இருக்கிறாங்க, ஆனால் நிம்மதி இல்லை. யாரும் ஆண்டு அனுபவிச்சுட்டு இருக்கிறாங்க. ஏன்னா இதுவும் ஒரு கர்மாவே. குழந்தை பாக்கியம் இல்லாத பேர் நிறைய பேர் இருக்கிறாங்க. திருமணம் ஆகாதவே நிறைய பேர் இருக்கிறாங்க. திருமணம் ஆனாலும் குடும்பத்தில் பிரச்சனையாக இருக்கிறாங்க. குழந்தை பிறந்தாலும் குழந்தையால பிரச்சனையில் இருக்கிறாங்க. இது எல்லாமே வந்து கிரகம் உங்களை ஆட்கொள்கிறது. இந்த கிரகத்தை எப்படி சரி செய்யணும் அப்படின்னா, நவகிரகம், நவகிரகத்துக்கு நவதானிய பொருள் அவசியம் வேணும். முளைப்பால் போடுவாங்க, தெரியும் உங்களுக்கு. நீங்கள் உங்களால் என்ன முடியுமோ ஒரு தகடு எடுக்க, அது வந்து என்னென்னா வெள்ளி தகடாக இருக்கலாம், இல்லை வந்து சாதாரண வந்து தகடு, இப்போ வந்து தாயத்தெல்லாம் போடுறாங்க இல்லையா, செப்பு தகடு, செம்பு தகடு, அந்த தகடுல உங்கள் ஜாதக கட்டத்தை வரைஞ்சிட்டு அது அந்த ஜாதகத்தை கட்டத்தில் எப்படிலாம் இருக்குதோ அதை அப்படியே வந்து அந்த சூரியன், சந்திரன், செவ்வாய், லக்கினம் எல்லாத்தையும் போட்டுட்டு அப்படியே மண்ணை வந்து மேலே கொட்டுங்க. கொட்டிட்டு அந்தந்த கிரகத்துக்கு தகுந்தார் போல் லக்கினத்தில் கேது இருக்குன்னா கேதுக்கு என்ன பொருளோ நவதானிய பொருளோ அந்த பொருளை அதில் நடுங்க. உங்கள் ஜாதகத்தில் வந்து ஒரு ஒரு குறிப்பிட்ட கிரகம் தான் இருக்கும். எந்த கிரகம் வந்து வீக்னஸாக இருக்குது, எந்த கிரகம் வந்து பக்காவாக இருக்குது, அந்த முளைப்பால் போடும்போதே தெரிஞ்சுக்கலாம். அதை தெரிஞ்சிட்டு அப்புறமா அதுக்கு தகுந்தால் போல் நீங்கள் பரிகாரம் பண்ணீங்க அப்படின்னா உங்கள் வாழ்க்கை மாறும், உங்கள் வாழ்க்கை வெற்றி தான். சரி, அடுத்தது என்ன செய்யணும் அப்படின்னா, இது வெளியில் வரைஞ்சி ஃபாலோ பண்ணிங்கன்னா சூப்பராக இருப்பீங்க. அந்த தகடை வந்து என்ன பண்ணணும்னா டெய்லி பூஜை உங்கள் வந்து ஜாதகத்தை வந்து உயிர் விட்டுங்க. ஒரு தகடு வந்து ஏன் தகடு வேலை செய்யுது அப்படின்னா பாருங்க, எப்பேற்பட்ட கோவிலில் வந்து கீழே வந்து தகடு வைக்கிறதுக்கு காரணம் என்னென்னா அப்படியே வந்து பாசிட்டிவ் எனர்ஜி வந்து ப்ராசஸ் ஆகிக்கினே இருக்கும், நெகட்டிவ் எனர்ஜிலாம் வெளி தள்ளிக்கினே இருக்கும். தகடுக்கு அவ்வளோ வந்து பிரபஞ்ச சக்தியை ஈர்க்கக்கூடியது. அதனால தான் இயற்கையாகவே வந்து பாருங்கள், நீங்கள் வந்து சுதர்சன சக்கரம் வையுங்க, நீங்கள் வந்து அவங்க அந்த ஜாதகத்தை அந்த மாதிரி ஃபாலோ பண்ணி தகடுலாம் போட்டு தருவாங்க. அதை நீங்கள் டெய்லி வந்து பூஜை புனஸ்காரம் பண்ணின்னு வராங்க. உங்கள் ஜாதகத்துக்கு நீங்கள் பூஜை புனஸ்காரம் பண்ணியிருக்கிறீங்களா? இந்த எபிசோடை பார்த்துட்டு அவசியம் நீங்கள் பூஜை புனஸ்காரம் பண்ணுங்கள். கிரகம் வேலை செய்து நீங்களே பார்ப்பீங்க. அவசியம் உங்களுக்காக நீங்கள் கஷ்டப்பட்டீங்க அப்படின்னா சூப்பராக இருப்பீங்க, சுபிட்சமாக இருப்பீங்க, சந்தோஷமாக இருப்பீங்க, சக்ஸஸாக இருப்பீங்க. என்ன செய்யணும்? செப்பு தகடுல உங்கள், ஏன்னா அதுதானே ஈஸியாக வந்து கிடைக்கும். வெள்ளி தகடுனாலும் ரேட்டு அதிகம். இப்போலாம் வந்து தங்கம் வெள்ளிலாம் அதிகமான ரேட்டு போகுது. செப்பு தகடுலேயே ஃபஸ்ட்டு வந்து ப்ராசஸ் பண்ணுங்கள். ஜாதக கட்டத்தை வரைஞ்சிட்டு உங்கள் நேமு, லக்கினம், ராசி, நட்சத்திரம், கிழமை, டைம் இதெல்லாம் போட்டுட்டு அழகாக என்ன பண்ணுங்க, சூரியன் படுற மாதிரி டெய்லி வந்து சூரிய பகவான்களை காமிங்க. அப்பா எனக்கு என்ன பண்ணுவேன்னு தெரியாது, நான் நிறைய ஜாதகர்களை காமிச்சிருக்கிறேன், நிறைய வந்து குருமார்களை காமிச்சிருக்கிறேன், எனக்கு விடிவு காலம் வந்து பிறக்குமா அப்படின்னு மாதிரி ப்ராசஸில் அவங்க சொல்கிற பரிகாரம்லாம் நான் பண்ணி பார்த்துருக்கிறேன் அப்படின்ட்டு சூரிய பகவானை வேண்டிட்டு அங்கே வந்து ஒரு வெத்தலை பாக்கு வாழைப்பழம் வச்சு நல்லா வந்து ஒரு வத்தி வச்சு நல்லா ஃபாலோ பண்ணுங்க. நாற்பத்தி எட்டு நாள் தொடர்ந்து வந்து சூரியனை எங்களை காமிங்க. சூரியனுடைய ஒளி பட்டாவே ஜாதகம் வேலை செய்ய ஆரம்பிக்கும்.
சூரியன் வந்து அப்பாவுடைய ப்ராசஸ்ஸு, ஆணுடைய பெரிய ப்ராசஸ்ஸு. அவர் அப்படி ப்ராசஸ் ஆகிட்டாருனாவே நீங்கள் சூப்பராகிடுவீங்க. அடுத்தது பணம் தானே வேணும், குணம் தானே வேணும், சூப்பராக இருப்பீங்க. சந்திர பகவானுங்களை அந்த ஜாதகத்தை காமிங்க. பெண்ணுடைய தன்மை அம்மா தானே, இவங்க ரெண்டு பேருமே இணைச்சிட்டீங்க அப்படின்னா உங்கள் ஜாதகம் வேலை செய்வதை நீங்களே கண்கூடா பார்க்கலாம். நான் என்னோட வரவங்களாம் பரிகாரம்லாம் பக்காவாக இப்படி தான் ஃபாலோ பண்ணுவேன். நீங்கள் இதை செய்யுங்க, உப்பை விடுறது இல்லைங்க. டெய்லி அவசியம் இந்த எபிசோடை பார்க்குறேன். இந்த Life Success Therapy பார்க்குறவங்களும் கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க. இது ஜாயின் ஒரு ப்ராசஸ்ஸு அதுலேயும் போட்டிருக்கிறேன், ஜாயின் பண்ணிக்கோங்க. பெல் பட்டன் ப்ராசஸ் பண்ணுங்கள் அவசியம் வந்து. ஏன்னா இது நிறைய பேர் கொஞ்சம் போட்டோம், அவங்களும் தெளிவாகட்டும், அவங்க வாழ்க்கையை வந்து ஒளிமயமாகட்டும். கொடுங்கள் கொடுக்கப்படும், நீங்கள் அளக்கின்றபடியே உங்களுக்கும் அளக்கப்படும். இதுதான் நியதி. எப்பவுமே வந்து நீங்கள் என்ன விதைக்கிறீங்களோ அது அறுவடை தானே. அதே போல் நல்லது விஷயமே ஃபாலோ பண்ணுங்க, சூப்பராக நல்லதே நடக்கும். எண்ணம் உங்கள் வாழ்க்கையை மாற்றும். அதனால் ஜாதகம் சரியில்லை. ஒரே ஒரு விஷயம், சூரியன் தந்தை பயங்கர பிரகாசமுடைய ப்ராசஸ்ஸு. அரசியல்வாதியெல்லாம் நீ போனோம், அரசியல்வாதியை ஆட்சி ஆளணும் அப்படின்னா சூரியனை வந்து வேலை செய்ய வைக்கணும். சந்திரனுடைய எஃபெக்டிவ் பணம் வேணும், புகழ் வேணும், மனைவி, உறவு, நீர்நிலையுடைய அது பெரிய ஒரு ப்ராசஸ். சந்திரன் வந்து அவரை வந்து விழிப்புணர்வு பண்ண வைக்கும். விழிப்புணர்வு விழிப்புணர்வில் தட்டி எழுப்பணும் அப்படின்னு மாதிரி ஒரு கணக்கு. குருடைய எஃபெக்டு அது வந்து எல்லாம் எல்லாருமே அனுசரித்துடைய ப்ராசஸ், ஆலோசனை சொல்லக்கூடிய ஒரு ப்ரா ராகு பேராசை கோபம் பிரம்மாண்டம் ராகுடைய ப்ராசஸ். புதனுடைய எஃபெக்டு நண்பர்கள், அதேமாதிரி வந்து கல்வி, அரசு வேலைலாம் பக்கவாக ஒரு சுக்கிரனுடைய எஃபெக்டு வாசனை திரவை, ஆடம்பரம், வீடு, வாகனம், அது மாதிரி ஒரு ப்ராசஸ். கேதுவுடைய எப்பவுமே கேதுனுடைய எஃபெக்ட் அதிகமாக இருந்துச்சுன்னா பூஜை புரஸ்காரம், கோவில் அப்படி மாதிரி ஒரு சித்த வைத்தியம் அப்படி மாதிரி ஒரு நிறைய வேலை செய்யும். சனியுடைய எஃபெக்டு ஆயில், உழைப்பாளி அவங்கெல்லாம் ஒன்று. செவ்வாவுடைய அது வந்து என்னென்னா போர்க்குணமுடைய ப்ராசஸ்ஸு. அப்போனா அந்த மிலிட்ரி, காவ காவல்துறை இதே மாதிரி ஒரு ப்ராசஸ் இருப்பாங்க. நல்லா ஜி இந்த ஜாதகத்தை வேலை செய்ய வைக்கலாம் ஜி. முதல்ல உங்கள் ஜாதகமும் உங்களுக்கு வேலை செய்யவில்லைன்னா, நான் எங்கே போனேன் அங்கே போனேன் எல்லாம் இது பண்ண அதை செஞ்சேன், என்னால் வந்து நிம்மதியாக இருக்க முடியல, என்னால் சந்தோஷமாக இருக்க முடியல, எனக்கு சம்பாதிக்க முடியல, கஷ்டத்தில் இருக்கிறேன், வேதனையில் இருக்கிறேன், துயரத்தில் இருக்கிறேன், துன்பத்தில் இருக்கிறேன், பிரச்சனை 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 பிரச்சனையிலிருந்து விடுதலை, அவ்வளோதான். ஒரே ஒரு விஷயம், செப்பு தகடு எடுங்க, ஜாதக கட்டம் வரைங்க, அதில் எல்லா லக்கணத்தில் உட்கார வைங்க. அதெல்லாம் சும்மா நீங்களே உட்கார வச்சிடாதீங்க. ஆல்ரெடி ஜாதகம் எழுதிருப்பீங்க இல்லையா, அதுமாரி. ஏன்னா உங்களுக்கு இப்போ சப்போஸ் ஜாதகம் வந்து ப்ராசஸ் தெரியலை அப்படின்னா கூட நீங்கள் வந்து கமெண்ட்ஸில் உங்கள் நேமு, எங்கே பிறந்தீங்க, அதான் எந்த டைம் டைமில் பிறந்தீங்க, எந்த தேதி, மாதம், வருஷம், எந்த ஊரில் பிறந்தீங்க அனுப்புங்க. நானே ஜாதகம் கட்டம் உங்களுக்கு வந்து வாட்ஸ்அப்லேயே அனுப்புகிறேன். விடுங்க. எழுமீன் விழிமீன் குறிசார முறை அயராது உழைமீன். வாழ்க்கையில் நீங்களை வெற்றி பெறணும் அப்படின்னா பயிற்சியாக இருக்கணும். அதுதான் வந்து லைஃப் சக்ஸஸ்னுடைய ப்ரோக்ராம் எல்லாமே பயிற்சி, முயற்சி, சக்ஸஸ். பயிற்சி கொடுக்கறதுக்கு நாங்கள் ரெடியாக இருக்கிறோம். நீங்கள் தாங்க முயற்சி எடுக்கணும். முயற்சி வந்துட்டு அப்படின்னா சக்ஸஸ் ஆகிடும் இல்லையா? அதனால் கவலையை விடுங்க, கஷ்டத்தை விடுங்க. உங்கள் பிரச்சனை ஒரு பிரச்சனையே இல்லை, அவ்வளோதான். உங்கள் எண்ண அலையை மாற்றுங்க. உங்கள் மனசை மொதல் முதல்ல மாற்றிட்டீங்கன்னாவே நீங்கள் எல்லாத்துலேயுமே ஜெயிச்சிட்டீங்க, வெற்றி ஆகிடுங்க. அவசியம் திருப்பியும் சொல்கிறேன், யூடியூப்பில் லைஃப் சக்ஸஸ் தெரப்பின்னு அடிச்சிங்கன்னா வரும். இல்லை கூகுளில் போயிட்டு சர்ச் பண்ணீங்க அப்படின்னா பருவதமலை சக்ஸஸ் குருஜினாவே வரும். அவசியம் இந்த வீடியோ பா வீடியோ பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணலாம் பண்ணி வச்சிங்க. பெல் பட்டனை வந்து ஃபாலோ பண்ணுங்கள். நிறைய டிப்ஸ்லாம் உங்களுக்கு சொல்கிறேன். நிறைய பேருக்கு இது ஷேர் பண்ணுங்கள். கமெண்ட்ஸில் உங்களுக்கு பிரச்சனையே தெரிவிங்க அவசியம். எனக்கு நான் வந்து கமெண்ட்ஸில் தெரியும் எல்லாம் பார்க்குறாங்களே, ஜாயினில் போயிட்டு கூட ஃபாலோ பண்ணுங்கள். அது உங்களுக்கு தனி வந்து ப்ராசஸில் சொல்கிறேன். அவசியம் ஜாதகம் வேலை செய்கிறதுக்கு ஈஸியான மெத்தேடு செப்பு தகடு. செம்பில் தகடில் பண்ணாமல் வேலை செய்ய ஆரம்பிச்சிடும். அவசியம் அதை வந்து எல்லாவுடைய கிரகத்தையும் வரைஞ்சிட்டு டெய்லி காலையில் வந்து குளிச்சுட்டு சூரியன் வந்து உதிக்கும் போதே வந்து சூரிய ஒளி அதில் படணும். நல்லா ஆத்துமாத்துமா வேண்டிட்டு சூரிய பகவானே அவ்வளோதான், இதை வேலை செய்ய வை. அதை வேலை செய்ய வச்சுன்னா நீங்கள் வேலையை பக்காவாக வேலையாக கிடைக்கும், பணமாக கிடைக்கும், பிரச்சனையாக தீரும், திருமணம் இல்லையா எல்லாம் வந்து தடைகளை தகர்த்தெறியும் ரகசியம் தான் இந்த ரகசியம். சூரியனுகளை காமிச்சிங்கன்னா அது ஒரு வேலை செய்யும். சந்திர பகவான் அவர்களை காமிச்சிங்கன்னா பணம் புகழ் எல்லாமே வரும். இது வந்து என்னென்னா ஆளுமை தன்மையை தரும் சூரியனுடைய எஃபெக்ட், அதிகாரத்தை தரும், ஆளுமையை தரும், ஒளியை தரும். அவ்வளோதான், நீங்கள் அப்படியே பிரகாசமாக ப்ராசஸ் ஆகிடும். பணம் புகழ் எல்லாம் வேணும் அப்படின்னா வந்து சந்திரனை வந்து ஃபாலோ பண்ணுங்க. அதனால தான் தெரிஞ்சோ தெரியாமையோ சிவனை சுற்றிக்கினே இருக்கிறீங்க. பௌர்ணமியில் கிரிவலம் வரும் ஒவ்வொரு நபரும் எல்லா விதத்திலுமே சக்ஸஸாக இருக்கு.
அந்த பௌர்ணமி நாளில் அந்த நாள் ஃபுல்லாகவே, ஏன்னா ஒரு நாள் நைட் ஃபுல்லாக சுற்றுறீங்க இல்லையா, அதனுடைய சந்திரனுடைய ஒளி படுது இல்லையா, அப்படியே வந்து புதுப்பிக்கப்படுவீர்கள். ஒரு மாதனுடைய பிரச்சனை எல்லாம் அப்படியே சரி செய்யப்படும். அதனால் எபிசோடை கேட்குறவங்க, பார்க்குறவங்க, சப்ஸ்கிரைப் பண்ணவங்க எல்லாம் நல்லா இருக்கணும். அவசியம் உங்கள் ஜாதகத்தை வரைஞ்சி சூரிய பகவானை காமிங்க, சூப்பராக நடக்கும். சந்திர பகவானை காமிங்க, எல்லாமே கிடைக்கும். என்ன அவசியம் செய்கிறீங்களா? நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுறீங்களா? அவசியம் நீங்களும் நல்லா இருக்கணும், உங்கள் குடும்பம் நல்லா இருக்கணும், உற்றார் உறவினர் சொந்த பந்தம் எல்லாமே நல்லா இருக்கணும்னு வேண்டுறேன். அவசியம் இந்த எபிசோடை பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணவங்க பண்ணி வச்சுங்க, ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். இது பெல் பண்ண ஐக்கான் அது வந்து ஏன்னா அப்பப்போ வீடியோ போடுறது உங்களுக்கு தெரியணும் இல்லையா? நிறைய பேர் எனக்கு கேட்டுனே இருக்கிறாங்க, அது என்ன கொலாப்ஸ்ன்னு எனக்கு தெரியல, அதுக்காக திருப்பி திருப்பி சொல்கிறேன். எல்லாம் வல்ல இறைவன் உங்களையும் உங்கள் குடும்பத்தையும் ஆசீர்வதிக்க வேண்டுகிறேன். ஹரி ஓம் தத்தத். நமச்சிவாயம், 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 நமச்சிவாயம்.